தன்னை பற்றி அவதூறாக பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என நடிகை குஷ்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகை குஷ்பு, பெண்கள் குறித்து தரக்குறைவாக பேச யாருக்கும் அனுமதி இல்லை என்றும், பெண்களை அவதூறாக பேச யார் உரிமை கொடுத்தார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். மகளிர் ஆணைய உறுப்பினராக உள்ள தனக்கே இந்த நிலை என்றால் சாதாரண பெண்ணுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கும் என்றும் தெரிவித்தார். பெண்கள் குறித்து இழிவாக பேசுவதற்கு தைரியம் வரக்கூடாது என்றும் குஷ்பு குறிப்பிட்டார். தமது திறமையை மட்டுமே நம்பியிருப்பதாகவும் தன்னை சீண்டி பார்க்க வேண்டாம் என்றும் குஷ்பு தெரிவித்தார்.
என் மகள்களுக்காக பேசுறேன், இருக்கிற பெண்களுக்காக பேசுறேன், என் அம்மாக்காக பேசுறேன். ஏன்னா என் அம்மா என்னை வந்து பால் மட்டும் இல்ல, தைரியம் ஊத்தி வளர்த்தாங்க. உனக்காக நீ போராடணும், எந்த ஆம்பளை நம்பி இருக்காது, உனக்காக நீ போராடணும், உனக்கு அநியாயம் நடந்தா நீ கேள்வி கேட்கணும். என் அம்மா என்னை சொல்லி வளர்த்தாங்க. இதே நான் என் பசங்க கிட்ட சொல்ல விரும்பல. குஷ்பு மட்டும் சிண்டி பார்க்க வேண்டாம்.
மேம், இந்த மாதிரி ஸ்பீச் யூடியூப்ல போடுறாங்களே மேம், அவங்க மேல என்ன நடவடிக்கை?
ஸ்பீ அதை பத்தி நீங்க என்ன கவலைப்படுறீங்க? யூடியூப்ல போடுறாங்கன்னா அவனுக்கு வந்து காசு சம்பாதிக்கிறான், அவன் போடுவான். ஆனா பேசுறவங்களுக்கு புத்தி எங்கே போச்சு? ஒரு தாய்க்கு பிறந்தவன் தானே அவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.